ஏங்க ஏங்க
என்ன மகா கூப்பிடுற மாதிரி இருக்கு? மகாதான். என்ன மகா?
இங்க வாங்க.
ஆ இந்தா வரேன். என்ன மகா, வீட்டுல உள்ளவங்க நேரத்துக்கு எந்திரிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணியை வச்சு கொடுத்து சமையல் வேலையை பக்கத்தை விட்டுவிட்டு கூடையை தூக்கிட்டு இங்க வந்துட்ட.
அதெல்லாம் வெள்ளனே எந்திரிச்சு போய் பால்லாம் வாங்கிட்டு வந்து காப்பியெல்லாம் வச்சு கொடுத்துட்டு தான் வரேன்.
என்ன எந்திரிச்சிட்டாங்களா?
இல்ல இல்ல கத்திஜாக்காலாம் எந்திரிச்சிட்டாங்க. அவங்களாம் வந்தோடனே இதெல்லாம் ஊத்தி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டு நான் அந்த காய் வேற இல்லை சுத்தமா, அதான் காய் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
போன் போட்டு சொல்லியிருந்தேன், நானே எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
ஆமா ஆமா, நீங்க வர்ற ஆளுதான். காட்டுக்கு வந்துட்டீங்கன்னா வீட்டை மறந்துடுவீங்க, வீடுன்னு இருந்தீங்கன்னா காட்டை மறந்துடுவீங்க. அதனால தான் நானே வந்துட்டேன். நீங்க வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ என்னவோன்னு தெரியலன்னு.
என்ன காலம் வரலன்னா உனக்கு தூக்கம் வராது. என்ன அதான் மீன் குழம்பு இருக்கும், கறி எதுவும் மதியானத்துக்கு எதுவும் எடுத்து ஆக்கிக்கலாம். அதை விட்டுவிட்டு ஏன் நான் தான் கோழி எதுவும் பிடிச்சிட்டு வருவேன்ல.
ஆமா, இன்னைக்கு தாலி பிரிச்சு கோக்கணும், கறி ஆக்கிட்டு உட்காந்துருங்க. அதெல்லாம் நாளைக்கு ஆக்கிக்கலாம். இன்னைக்கு காய்கறி தான் ஆக்கணும். வீட்டுல சாமி கும்பிட்ற நேரத்துல இதே தான் ஆக்கிட்டு இருப்பீங்களா?
அப்படியா? சரி சரி
அதுவும் இல்லாம டெய்லியும் கறி கறியே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போன மாதிரி கிடக்குதுங்க. அதான் இன்னைக்கு காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சு ஒரு பொரியலை வைக்கலான்ட்டு தான் காய் எடுத்துட்டு போவோன்னு வந்தேன். அதுவும் நீங்க வரதுக்கு லேட் ஆகும் போல இருக்குன்ட்டு தான் நானே ஓடி வந்தேன். காலையில வெள்ளனையா எடுத்துட்டு போயிடலான்னு.
சரி, கூடையே கொடு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நான் எடுத்துக்கிறேன், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
வாழை மரத்துக்கு தண்ணி இல்லாம இருந்துச்சு, அதான் தண்ணி எடுத்து விடுவோன்னு தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி. என்ன பூவெல்லாம் வாடுற மாதிரி இருக்கே, இதெல்லாம் வேற பறிக்கணும்ல.
பூவெல்லாம் பறிக்கணும், இதை என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க வேற எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேலைக்கு வந்தோம்னா எதுவும் நினைச்சுக்குவாங்களேன்னு தான் சங்கட்டமா இருக்கு.
அதுக்குன்னு கஷ்டப்பட்டு போட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுமேங்க. பூவெல்லாம் பறிக்கலைன்னா வீணாக போயிடும். வேலைக்கு ஆள் யார் இருக்கா? அமுதாக்கா கூப்பிடலான்னு பார்த்தா அவங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை.
விடு விடு, இது என்ன ரெண்டு நாள் தானே, பாத்துக்கலாம்.
ரெண்டு நாள் தான் பார்த்துக்கலாமா? பூவெல்லாம் போ வீணா போயிடும், அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சருக்கு பூக்கார வழியை வேணா வந்து எடுத்துட்டு போய் சொல்லுவோமா?
அவங்க வராங்களா என்னன்னு தெரியல. நான் இன்னைக்கு எதுவும் வீட்டில் அம்மாட்ட சொல்லிட்டு வேணா அம்மாவை வீட்டை பார்த்துக்கா, அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னு செஞ்சு கொடுன்னு வேணா நான் வாரேன். என்னன்னு பார்த்து பறிச்சு போட்டுருவோம்.
சரி, அப்ப என்னன்னு பாத்துட்டு சொல்லு.
சரி, மணி ஆயிடுச்சு. காலையில எல்லாருமே பசிக்குதுன்னு தான் இருப்பாங்க. இந்த பிள்ளைங்க வேற என்ன பண்ணுங்க எது பண்ணுங்கன்னு தெரியல. நான் அதை வேற இன்னும் போய் பார்க்கவும் இல்லை பிள்ளைங்களை.
அதெல்லாம் உமா கிட்ட சமத்தா இருந்துக்குங்க, நம்ம கிட்ட தான் இந்த வலுவட்டையெல்லாம். அங்கெல்லாம் வந்துட்டு சொல்ற பேச்ச கேட்டு நேரங்களமா எந்திரிக்கிறாங்களா வைக்கிறாங்களா, அதெல்லாம் நான் பேசிட்டேன்.
நம்ம பிள்ளைங்க ஆளு கண்டா நடிக்குங்க, நம்ம கிட்ட தான் எல்லா வேலையும். சரிங்க, நான் தான் போய் பறிச்சுக்கிறேன்.
ஆ, வாழையில எதுவும் வேணுமா?
சும்மா எதுக்கு வாழலை, ஏதாவது தட்டு இருக்குல்ல.
தட்டுனா நூறு வாட்டி கழுவிக்கிட்டே இருக்கணும், தண்ணியிலே கடந்துட்டு அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அதான் சொன்னேன் வாழையில எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி, அப்போ நான் போய் காய் பறிக்கிறேன், நீங்கள் வாழலை வேணா அறுத்து வைங்க, வாரேன்.
ஆ சரி. எத்தனை மணிக்கு தாலி பிரிச்சு கோக்குறது?
பத்தரை டு பதினொன்றரைன்னு சொன்னாங்க.
சரி சரி.
என்ன இந்த பக்கம் தண்ணியே பாய்ச்ச விடலையா, வறண்டு கிடக்குது.
இப்பதாம்மா இந்த இடத்துல பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இனிதான் அந்த பக்கம் வரணும்.
இங்க பாருங்க, இந்த இலையெல்லாம் பூச்சி விட்டு மாதிரி ஆகி போச்சு. இந்த இதெல்லாம் பார்த்து என்னன்னு பண்ணி விடுங்க.
ஆ சரி சரி சரி. ஆத்தாடி ஆத்தா, ஒரு நாள் உங்க தோட்டத்துக்கு வந்தாலும் அது நொட்ட இது நொட்டன்னு நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுத்துருவாப்பா.
எட்டு மணி ஆக போகுது, தூக்கத்தை பாத்தியா? ஏங்க ஏங்க எந்திரிங்க.
என்னம்மா கத்திச்சா? மணி ஆயிடுச்சா?
ராத்திரியெல்லாம் ஊருக்கு போகணும், வேலை வெட்டிய பார்க்கணும், கடையை பூட்டிவிட்டு வந்துட்டோம். அப்படி இப்படி நீங்க இப்ப என்ன இழுத்து பாத்துக்கிட்டு தூங்குறீங்க? ராத்திரி ஒரு பேச்சு, பகல்ல ஒரு பேச்சு. எந்திரிங்க.
என்ன ஊருக்கு கிளம்புவோமா?
காலையில எந்திரிச்சோடனே ஊருக்கு கிளம்பலாமா? ஏங்க இன்னைக்கு தான் தாலி பிரிச்சு கோக்குறாங்க, நம்மள வேற இருங்கன்னு சொல்றாங்க. எப்படிங்க விட்டுவிட்டு போக முடியும்?
கடையை அப்படியே போட்டுவிட்டு வந்துட்டோமா, அது அப்படியே கிடக்குது.
போவோம் போவோம், போகாமையே இங்கேவா இருக்க போறான். இனியெல்லாம் எப்ப வருவோன்னு கூட தெரியல.
பொழப்பு கெட்டு போயிடும்.
ஆமா ஆமா, இப்ப மட்டும் லட்சக்கணக்கில் வருமானம் வருது. ஏங்க நீங்க வேற, மழைனால எல்லாருமே வீட்டில தான் இருக்காங்களாமா. அங்க போனாலும் நம்மளும் வீட்டில தான் இருக்கணும். அதுவும் இல்லாம நிலச்சரிவு அது இதுன்னு எல்லா இதுவும் வரும். அதனால இருங்க, வெயில் அடிக்கட்டும் போவோம்.
அடி பாவி, ஊருக்கு போகணுன்ற எண்ணமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கியம்மா.
ஏங்க நம்மளுக்குன்னு என்ன சொந்த பந்தமா இருக்கு? இவங்க எல்லாரும் தான் நமக்கு சொந்த பந்தம். இத்தனை வருஷத்துல நம்ம யாராவது ஒரு சொந்த பந்த வீட்டுக்கு போய் உக்காந்து திங்கின்னு ஏதாவது இருந்திருக்கு? ஆ? வரவங்களுக்கு நம்ம தான் வடிச்சு கொட்டுறோம். ஆனா நம்மள யாருமே இருங்கன்னு சொல்லி ஆக்கி போட்டது கிடையாது. முத முதல்ல ஒரு வீடுனா இங்கே தான் வந்து நம்ம ரெண்டு பேரும் இருந்திருக்கோம். இருந்துட்டு போவோங்க.
சரி, என்னத்தை சம்பாரிச்சு என்னத்தை வச்சிருக்கோம், சரி இருந்துட்டு போவோம்.
வாங்க காப்பி எடுத்துக்கோங்க. அவங்கள வேற தூங்குறாங்களா?
ஆமா ஆமா, தூங்குறாங்க தான் போல இருக்கு.
எழுப்பி விடுங்க.
தூங்குறவங்களை எழுப்புனா பாவம் அம்மா.
அப்ப நான் உங்களை எழுப்புறேன்.
உனக்கு அது விதி விலக்கு இல்லம்மா, நீ வந்து அதுல விதி விலக்கு. மனுஷன் தூங்கிட்டு இருந்தா எழுப்பக்கூடாதுன்றது இல்ல. எப்ப பார்த்தாலும் ஏமா என்னை எழுப்பாதுன்னு சொன்னாதான் வேணும்னு சமைக்கிற நேரத்துல பாத்திரத்தை போட்டு உருட்டவும் உடைக்கவுமா இருக்க வேண்டியது. இதுல வேற பாவம் புண்ணியமா.
சரி, அவங்க எந்திரிச்சோன்னு சொல்லுங்க.
ஆ ஆ சொல்றேன் சொல்றேன். என்னமோ தெரியல, நம்ம மட்டும் தூங்குனா நம்மளை விட்டுட்டு இவன் மட்டும் தூங்குறானேன்னு ஒரு கடுப்பு எதுவும் வந்துருமோ என்னமோ தெரியல. எழுப்பு உள்ளனா இவங்களுக்கு தூக்கம் வராது.
என்னண்ணே வெளிய கிளம்பியாச்சா?
இல்லம்மா, வீட்டுல பால் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் சரி பால் வாங்கிட்டு வரலான்னு போனேன்.
கீழ பால் இல்லையானே?
இந்த இந்த கடையில இல்ல?
இல்லனே, பால் இல்ல, டவுனுக்கு தான் போகணும்.
அட கடவுளே, நான் பால் இருக்கணும் இல்ல பால் காப்பி வைப்போன்ட்டு காலையில டீ வைக்கிறேனாலும் வைக்க விடாமல பண்ணிவிட்டேன்.
ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இருக்காதுனே. இதுதான் நம்ம பொழப்பு.
ஸோ இதை நம்பிக்கிட்டு வந்துட்டேன் பாருமா. இப்போ போனா வேற அவ வேற வாழ் வாழ் வாழுன்னு கத்துவா.
அது சரி, நேத்து என்ன உங்க பொண்டாட்டி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா?
எப்பமா
ஏன் உங்களுக்கு தெரியாதா? நேத்து சாயங்காலம் தான்.
சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாளா என்னன்னு தெரியலையேம்மா.
அதான் அன்னைக்கு கூட உங்க ஆபீசர் ஒருத்தர் வந்தார்ல, ஏதோ காசு வாங்கியிருந்தீங்கல்ல, அதான் அவர் வந்திருந்தாரு. இவ பாட்டுக்கு வெளியே நின்னுகிட்டு வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருந்தா. வேற பனியா கடந்துச்சா, அதான் நான் வெளியவே வரல.
நான் அம்புட்டு தூரம் சொல்லியுமே வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருந்திருக்காளா? இவளெல்லாம் என்னத்தை சொல்றதுனே தெரியலையே. ஊர் உலகத்துல உள்ளவங்க எல்லார் வீட்லயும் தான் இருக்காங்க பொண்ணுங்க, இப்படியா இருக்காங்க. நேற்று காசை கொடுக்கும்போதே ஒரு வார்த்தை பேசாம அப்படியே காசை கொடுத்து அனுப்புனா அதை விட்டுவிட்டு பெரிய இவ மாதிரி பேசியிருக்காளா?
ஏனே என்னதான் இருந்தாலும் ஆபீஸுங்களா அந்த பேச்சு பேசினா மறுபடியும் ஏதாவது ஒண்ணுனா லோன் கொடுப்பாங்களா? உங்களை மாதிரி ஒரு சில ஆளுங்க பண்றதுனால தானே எங்களுக்கெல்லாம் பல லோன் தர மாட்டேங்கிறாங்க. அது தெரியுங்களா உங்களுக்கு? உங்க ஊர் பக்கம் லோன் கொடுத்தா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாங்கம்மா, அதனால லோன் தர மாட்டேன்னு சொல்லிடுறாங்க.
இல்லம்மா, எனக்கே தெரியாதுமா.
ஆயிரம் தான் இருந்தாலும் லோன் கொடுக்கறவங்க ஏதோ அவங்க முன்ன பின்ன பேசத்தான் செய்வாங்க, ஏதோ கூலி வாங்குறவங்க. நம்மளும் அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க தான். நமக்கு மட்டும் என்ன கூரை அடிச்சுக்கிட்டா கொட்டுது? இருந்தாலும் வாயை கொஞ்சமாவது அடக்கணும்னே. இருக்குதுன்றது ஒருத்தர் ஓவரா பேசினான்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு பின்ன ஒருத்த வரமாட்டான் நமக்கு கஷ்டம்னா. நம்மளாம் சொன்னோம்னா நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவான்ட்டு தான் நானும் பேசல. இதை கூட உங்க பொண்டாட்டி கிட்ட எதுவும் நான் சொன்னேன்னு சொல்லிவிடாதீங்க, அப்புறம் என்கிட்ட வஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவா. என்னைக்கும் ஒரு பல்லுன்னா ஒரு பல்லு பற்றுனே.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
நீங்க எவ்வளவு தன்மையா நடந்துக்கிறீங்க. ஆனா உங்க பொண்டாட்டி அப்படி இல்லனே, யார் வந்தாலும் வாயில போட்டு மென்னு போடுறா, அப்படிதான் பேசுறா.
ஆ ஆ நான் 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 என்னன்னு பார்த்துக்கிறேம்மா.
ஏ தயவு செஞ்சு நான் தான் சொன்னேன்னு இது சொல்லிவிடாதீங்கண்ணே, அவ்வளவுதான். அப்புறம் என்னை புடிச்சு ஆஞ்சு போடுவா உங்க பொண்டாட்டி.
இல்லைம்மா இல்லைம்மா, நான் சொல்ல மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்.
சரிண்ணே, பால் வர இல்ல, வர காப்பி தான் வைக்கணும். சரி வாரனே.
ஆ சரிம்மா. பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், நாளை பின்ன நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணணும்னா கூட ஊர்க்கார பயலுக்கு வேணும். யாரும் இல்லாமல் என்ன பண்ணுறது? நாளைக்கே புள்ள வளர்ந்து ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பொண்ணு பார்க்க எதுவும் வந்தாங்கன்னா, பொண்ணு இப்படி அவங்க அம்மா அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? வாயாடி அவங்க பிள்ளையும் அப்படித்தான் இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்களே, நூலை பொழைச்செல்லாம் அம்மா போல பொண்ணுன்ற மாதிரி எதுவும் சொல்லிவிட்டாங்கன்னா நாளை பின்ன யார் நம்ம பிள்ளைய கட்டிப்பா? அந்த அறிவு கொஞ்சம் கூட இல்லையே. அந்த காலத்துல நான் தான் சண்டியர் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு தெரியுமே, இன்னைக்கு நான் அடங்கிட்டேன், இவன் என் இடத்துக்கு வந்து நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காளே, போல என்ன பண்றதுனே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஊர்க்காரவங்க வந்து பேசுற அளவுக்கு வச்சுக்கிறா. ஓ ஆண்டவனே. ஓய் மணி ஆயிடுச்சு, இன்னமும் இப்படியே உட்காந்துட்டு இருக்க. வீட்டுக்கு வெளியே அவங்களாம் திட்ட போறாங்க.
ஆ போறேன் மாமா.
செல்வி, ஒன்று சொன்னால் கோவப்பட மாட்டல்ல?
சொல்லுங்க.
இல்லைம்மா, நம்மளும் இங்கே வந்து மூணு நாள் ஆகிப்போச்சு. அங்கே வீடெல்லாம் வேற அப்படியே கிடக்கும். இன்னைக்கு தாலி பிரித்து கோத்தனையும் நம்ம வீட்டுக்கு போவோமா?
ம் அங்கேயா? இங்கே இருக்கலாமே, இங்கே தானே எல்லாருமே இருக்காங்க, ஜாலியாக இருக்கும். அங்கே போனால் நம்ம மட்டும் தானே இருக்கணும்.
அதுக்கு இல்லைம்மா, அங்கே எல்லாமே போட்டது போட்டபடியே இருக்குது. எனக்கும் வேற வேலைக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க, நானும் வேற அதையும் போய் பார்க்கணும்ல. அதுவும் இல்லாமல் மாமா வேற கடை வச்சு தரணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால அங்கேயும் போயிட்டு அந்த வேலையெல்லாம் பார்க்கணும்ல.
ம்
என்னம்மாவும் போகணும் இல்லைம்மா, புரிஞ்சுக்கம்மா.
எல்லாரும் இங்கே இருக்கும்போது நம்ம மட்டும் எப்படி ஒத்தையில் அங்கே போக முடியும்?
சரிம்மா, அதுக்குன்னு இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது? ம் அப்படியே அத்தைக்கிட்டையும் அப்படியே பேசுமா.
ம்
என்னதான் இருந்தாலும் விருந்தோம் மருந்தோம் மூணு நாள் தாம்மா. ஒரு வீட்டில் அதிகமாக இருந்தோம்னாலும் அவங்களுக்குமே அது சங்கடம் தானே. அதுவும் இல்லாமல் அண்ணன் எதுவும் சொல்ல மாட்டார், அண்ணி எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம எத்தனை நாள் இருந்தாலும் இருக்கட்டும்னு விட்டுருவாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயமா, அவங்களுக்கு செலவுன்னு எல்லாம் இருக்குல்ல. நம்ம வந்து இங்கே உட்காந்துருக்கோம், நமக்கு ஆக்கணும், அப்புறம் வந்தவங்க எல்லாத்துக்குமே ஆக்கி போட்டு அவங்களுக்குமே க பத்தஞ்சு செலவாகும் இல்லைம்மா. அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னா கூட நம்ம ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ பண்ணலாம்.
ம் சரி மாமா.
புரிஞ்சுக்கம்மா, நான் வேணும்னு ஒன்றும் சொல்லலை, சரியா? போ, மணி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ரூமில் இருந்தினாலும் எதுவும் நினச்சிக்குவாங்க, சரியா? போய் ஏதோ ஒரு வேலை வெட்டி எதுவும் பார்த்து கொடு.
ஆ ஆ சரி மாமா.
சரி பார்த்துப்போம்.
ம் சரி மாமா.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வேற தாலி பிரித்து கோத்துணுன்னாங்க. அதுக்கும் வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்ல. போ.
ம்.
அண்ணனும் அண்ணியும் வேற பாவம், அவங்களுக்கும் ஓவர் செலவு. நம்ம இங்கே வந்து நமக்கு கல்யாண செலவு அது இதுன்னு என்ன ஏதுன்னு கணக்கு வழக்கு பார்த்து எப்படியாவது நம்மளால முடிஞ்ச பணத்தை கொடுத்துட வேண்டிதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி காசு தரேன்னு சொல்லி. பா என்னையா? இந்தாப்பா நெல்லிக்காய் ஜூஸ் அடிச்சிட்டு வந்தேன், குடிங்க. வேண்டாயா, எனக்கு வயிறெல்லாம் புண்ணா இருக்க மாதிரி இருக்கு. சும்மா அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் நான் கோவம் வந்துரும் சொல்லிவிட்டேன். குடிங்க, எந்தாங்க முதல்ல. வேணாண்டாப்பா, வேணும்னா அப்பாவே வாங்கி குடிப்பேன். வேணாம்ப்பா, என்னால் முடியலையா, ஒமட்டிக்கிட்டு வந்துருயா. கொஞ்சமாக குடிங்க, அது வேண்டாம் இது வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, கொடுக்கறத வாங்கி குடி. ம் ம் மற்ற நாளெல்லாம் பாரு, எனக்கு குடு எனக்கு குடு எனக்கு குடுன்னு கேட்க வேண்டியது. இப்போ மட்டும் என்ன
ஆமாம், உடம்பு நல்லா இருக்கும்போது இந்த ஜூஸு கீசுன்னு போட்டு கொடுத்துருந்தா சந்தோஷப்பட்டிருக்கலாம். உடம்பு சரியில்லைன்னு ஒன்று வந்தால் தானே நீங்கள்லாம் கொடுக்குறீங்க. ஆ
கொடுக்கறதே பெருசு, இதில் வாயை பற்றியா? ஆ வேணும்னா வாங்கி குடியா, சும்மா இது பண்ணிக்கிட்டு. நெல்லிக்காய் ஜூஸு உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது, குடி குடி.
இந்தாங்க, கொஞ்சமாக மட்டும் குடிங்கப்பா.
நீ குடிச்சிட்டு மீதி கூட வைய, நான் குடிச்சுக்கிறேன், வாங்கி குடி.
உனக்குப்பா? எனக்கு வேண்டாம்ப்பா, நீங்கள் குடிங்க. பி நீ தான் ஏபிசி ஜூஸு பீட்ரூட் ஜூஸு என்னென்னமோ போட்டு குடிப்ப, நீ உனக்கு எதுவும் குடிச்சிக்கலையா?
ஆமாம் ஆமாம், உனக்கு இந்த மாதிரி உடம்பு முடியாது இருக்கும்போது அவன் என்னத்தை போய் அவன் செஞ்சு சாப்பிட்டுக்கிறான். நேற்றுலேருந்து பையன் சாப்பிட கூட இல்லை, அப்பாவுக்கு எப்படிமா இருக்குது எப்படிமா இருக்குன்னு.
நான் கூட நினச்சேன், என்னை ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த பாடுபடுத்துறீங்களே, நான் மண்டையை எதுவும் போட்டுட்டேன்னா என்னை பற்றி யோசிக்க கூட மாட்டீங்கன்னு. எப்பா என்னப்பா வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க?
ஓ, உனக்கு வாயில் நல்ல வார்த்தையே வராதா? ஆ மண்டையா போடுவேன் கிண்டையா போடுவேன்னு உன் வர ஆத்திரத்துக்கு நானே அம்மிக்களை தூக்கி தலையில் போட்டுருவேன்னு சொல்லிவிட்டேன். முதல்ல குடி. ம் ம்
அட நெசமா தான், நான் அப்படிதான் நினச்சேன். பா இப்பெல்லாம் பேசாதீங்கப்பா. இந்தாப்பா. சரிப்பா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்ச நேரம் கழித்து அதை அதை சாப்பிடுங்க சரிங்களா? வயிறெல்லாம் புண்ணாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா. ஆ சரிப்பா. அம்மா அவர் வேற வயிறு புண்ணாக இருக்குன்றாரு, குழம்புலாம் எதுவும் வைக்க வேணாம் சரியா? அப்படியே தான் ஆசைப்பட்டு கேட்டாருன்னா உப்பு காரம்லாம் கம்மியாக போட்டு ஏதாவது பண்ணி கொடுங்க. இப்போதைக்கு தயிர் வாங்கி வச்சுருக்கேன், தயிரை மோர் அடித்து அப்பாவுக்கு கொடுத்துருங்க சாப்பிட.
ஆ சரிப்பா.
எனக்கும் வேலைக்கு டைம் ஆயிடுச்சுமா, நான் அப்படியே கிளம்புறேன். பாத்தியடி என் பிள்ளைக்கு என் மேலே எம்புட்டு பாசம்னு.
ஆமாம் ஆமாம், உன்னை காணலைன்னு அங்கிட்டெல்லாம் தேடி எப்படி தெரியுமா பையன் அலைஞ்சான்.
பரவாயில்லடி, நம்ம பையனை நம்ம நல்லா வளர்த்துருக்கோண்டி. நான் கூட நினச்சேன் ஊதாரித்தனமாக இவன் பாட்டுக்கு குடிச்சுப்புட்டு என்ன மாதிரியே போயிடுவானோன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, என் பையன் அப்படி இல்லை, சிங்க குட்டி, அவன் பொழைச்சுப்பாண்டி, அவன் பொழைச்சுப்பான். எனக்கே ஏதாவது ஒன்றுனாலும் ஒன்றை நல்லா பார்த்துப்பான்.
யோ வாயை மூடு, சும்மா அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் எனக்கு குவா வந்துடும் பார்த்துக்க.
இல்லடி, நம்ம பையனுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம் பார்த்தியா, அதை நினச்சி தாண்டி ரொம்ப பெருமையாக இருக்கு.
ம் ஆமாய்யா.
இந்த பாரு, இங்க இவ்வளவு பாத்திரம் கிடக்குது. ஒரு பாத்திரம் எடுத்தா ஒரு பாத்திரம் நம்ம எடுத்துட்டு வந்து வைக்கணும். காலையில எந்திரிச்சு வேலை வெட்டி பார்த்துக்கிட்டு வேலைக்கு வேற கிளம்பணுமே, என்ன பண்ணுவா அப்படின்ற எந்த அக்கறையாவது இருக்கு? நம்மளே சொல்லி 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 தான் ஒவ்வொன்றும் செய்யணும். இவ்வளவு பாத்திரம் இங்க கிடக்குது, என்ன பாத்திரத்தை எடுத்துட்டு போய் அந்த பாத்திரம் கழுவுறேன் பாத்திரம் கழுவுறேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல. சுபி, ஏ சுபி, அதுவும் கேட்கறது இல்ல. எல்லா வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்குது, இப்படியா இருக்குதுங்க? என்னம்மா ஏண்டி இவ்வளவு பாத்திரம் அங்க சிங்க்ல கிடக்குது, இதெல்லாம் யார் கழுவுவா? நான் கழுவுறதா? நான் பார்க்கவே இல்லம்மா. தானே காலையில எந்திரிச்சு டிவி பாக்குறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கு, இதெல்லாம் பாக்குறதுக்கு உனக்கு எங்க நேரம் இருக்கு? ஒரு வேலை வெட்டி பார்த்தா உருப்படியா பண்ணணும், இல்லையா என்னால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போக வேண்டியதானே. நான் எடுத்து பார்த்துப்பேல. நான் கழுவுறேன் நான் கழுவுறேன்னு சொல்லிட்டு இப்ப என் உயிரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க. நான் வேலைக்கு கிளம்பணும் இல்ல இதை பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பேனா? இல்லம்மா, அதை நான் பார்க்கலம்மா. வேற ஆயிடுச்சு, பள்ளிக்கூடம் வேற போகணும். எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு. அம்மா ஒரு வேலை செஞ்சா பிள்ளைங்க ஒரு வேலை செய்யுதுங்க. அப்படி அப்படி வேக வேகமா வேலையை முடிச்சுட்டு வராங்க. ஆனா நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு நான் ஒரே இதை போய் சேர்ந்துடுறேன். அதுக்கப்புறம் தான் உங்க எல்லாத்துக்கும் நிம்மதியா இருக்கும். ஆனா அவன மூஞ்ச உம்முன்னு வச்சுக்க வேண்டியது. இந்தா இதெல்லாம் விளக்கு.
என்ன சத்தம்? உன் சத்தம் அந்த மலையை தாண்டி கேக்குது.
ஆமா ஆமா, நான் கத்துறது தானே உங்களுக்கு கேட்கும்.
என்னம்மா நீ எதுக்கு பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்க? ஏன் நீ பண்ணக்கூடாதா? பள்ளிக்கூடம் போற பிள்ளை எதுக்கு இவ்வளவு வேலை வாங்கிட்டு இருக்க?
என்ன பெருசா வேலை வாங்கிட்டேன்? பாத்திரம் கழுவ சொன்னது ஒரு பெரிய குத்தமா?
நீ பள்ளிக்கூடம் போற புள்ளடி, இங்கேயும் வேலை செஞ்சுட்டு போய் அங்க என்ன படிப்பு மண்டையில ஏறும்?
பாருங்க, படிப்பை மட்டும் வச்சு கடைசி காலம் வரைக்கும் போக முடியாது. வீட்டு வேலையும் கத்து வச்சுக்கணும். போற வீட்டுல இல்லைன்னா கொமட்டிலே குத்துவாங்க, என்ன புள்ள லட்சணமா வளர்த்துருக்காங்கன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம மாமியாரு ஒரு வேலையும் வெட்டியும் பழக்கி விடாம அனுப்பி விட்டாங்கன்னு சொல்லி நாளை பின்ன உங்களையும் என்னையும் தான் குறை சொல்லுவாங்க. அதான் எல்லா வேலையும் சொல்லி கொடுக்குறேன்.
ஐயோ ஆண்டவனே, உன்னையெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. புள்ளையா இல்ல வேற ஏதாவது அடி? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் ஒன்னால செய்ய முடியாதா?
வீட்லயும் நான் வேலை செய்யணும், வெளியும் வேலை செஞ்சு சம்பாரிச்சு கொடுக்கணும். நான் மாடா உழைக்கணும், ஓடா தேயணும் இந்த குடும்பத்துக்காக. ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டீங்க.
எல்லா வீட்லயும் தானே பிள்ளைங்க இருக்கு. எல்லாம் புக்கை தவிர வேற எதுவும் எடுக்க மாட்டேங்குது. நீ எல்லா வேலையும் பிள்ளைய வாங்கிட்டு இருக்க.
என்ன வேலை செய்யறதுல குறைஞ்சிட போறாளா? என்ன அடுத்த வீட்டுல போய் வேலை செய்யற, நம்ம வீட்டுல தானே வேலை செய்யற. எல்லா வேலையும் பிள்ளைங்க கத்துக்கணும். அப்பதான் போற வீட்டுல யாரையும் எதிர்பார்க்காம இருக்க முடியும்.
ஆனா உனா இதை சொல்லிரு, நீ என்ன பண்றதுனே தெரியல போ. அது சரி, நேத்து அந்த ஆபீசருக்கு காசு கொடுக்கணும்னு சொன்னே, கொடுத்துட்டியா?
அது சரி, நீங்க பால் பாக்கெட் தானே வாங்க போறேன்னு போனீங்க, பால் பாக்கெட்டுங்க.
அது கடையில இல்லையாமா.
இந்த வெங்காயத்தை தானே அப்பயே நான் சொன்னேன் வர காப்பி வைக்கிறேன்னு. பால் டீ குடிக்கணும் பால் டீ குடிக்கணும்னு பால் வாங்குறேன்னு போயிட்டு இப்ப நான் வைக்கிறதையும் வைக்க விடாம பண்ணி இப்ப இந்த வேலை.
அதெல்லாம் இருக்கட்டும், நேற்று ஆபீசர் வந்தாரா?
ஆமா ஆமா வந்தாரு, கொடுத்தாச்சு காசெல்லாம்.
நீ எதுவும் சொல்லலையா?
நான் எதுக்கு சொல்றேன், எனக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லை.
இவர் ஒரு காலத்தை நம்ம கஷ்டம்னு கேட்டோன்னே லோனை வாங்கி கொடுத்தவங்க, அவங்களெல்லாம் ரொம்ப இதா பேசிக்கிட்டு இருக்காத. நாளை பின்ன நமக்கு ஒரு கஷ்டம்னா எவனும் உதவிக்கு வர மாட்டான், புரிஞ்சுக்க.
இப்ப மட்டும் என்னமா நம்ம நல்லா இருக்கோம்? இல்ல பத்து சவரம் இருபது சவரம் என்ன கழுத்துல தொங்க தொங்க மாட்டிக்கிட்டதுன்னு தெரியறேனா? ஒன்றும் இல்ல இல்ல நல்லா இருக்கும்போதே ஒருத்தன் வரல, இல்ல கஷ்டப்படும் போது தான் ஒருத்தன் வர போறானா? இப்ப மட்டும் என்ன நம்ம நல்லா வாழ்றோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். யார் கொடுத்து உதவுறதுக்கு இருக்கா?
இவர் நமக்கு தான் வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசலான்றது இல்ல. நம்மளை தவிர்த்து இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை முதல்ல புரிஞ்சுக்க. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காத. அதுவும் இல்லாம நம்ம பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், நாளை பின்ன பொண்ணு என்ன கேட்டு வராங்க அப்படின்னா அவங்க அம்மா வாயாடி அப்படி இப்படின்னு தெரிஞ்சு பிள்ளைய வேண்டான்னு சொல்லிட்டு போயிருவாங்க. எங்க அம்மாலாம் என் தங்கச்சி இருக்கிறதுனால வாய் பேசுறதுக்கே அப்படி யோசிக்கும், நாளை பின்ன நம்ம பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு. ஆனா நீ இப்பதான் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
இன்ன வரைக்கும் நல்லா தானே இன்னைக்கு இப்ப என்ன யார் ஏத்தி விட்டா?
யாரும் ஏத்தியும் இல்ல கீத்தியும் இல்ல, நானே தான் சொல்றேன்.
இன்ன வரைக்கும் இருந்த மனுஷன் அப்பள வாயை திறக்காம இப்ப வாயை திறக்கறீங்க. அப்ப யாரோ கீழே போனப்ப ஏத்தி விட்டுருக்காங்கன்னு தானே அர்த்தம். யார் ஏத்தி விட்டா? எந்த சிரிக்கி ஏத்தி விட்டா?
சிரிக்கி கிறுக்கின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. யாரும் என்கிட்ட சொல்லல, நானா தான் சொல்றேன்னு சொல்றேன்ல.
இங்க பாருங்க, அடுத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு வீட்டுல வந்து ஆடாதீங்க சொல்லிட்டேன். எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க சொல்லிட்டேன். பத்தஞ்சு சம்பாதிச்சு ஒரு புள்ள குட்டிங்களுக்கு பொண்டாட்டிக்கு சேர்த்து வைக்கணும், அந்த துப்பு இல்ல. நான் இப்ப வேலைக்கு போய் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கேன். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய்க்கு வந்தபடி பேசுறானாமா, எல்லாம் இருக்கிறதுனால தானே பேசுறேன்.
ஐயோ சாமி, காலங்கத்துல உங்ககிட்ட வாயை கொடுத்தது தப்பு தாமா, என்னை விட்டுரு.
ஏன் நான் என்ன பேயா இல்ல பிசாசா? என்கிட்ட வாயை கொடுத்தா என்ன இப்ப? என்ன அப்ப நான் புடிங்கி தின்னுபிட்டேன் உங்களை?
ஐயோ அம்மா, என்னை விட்டுருமா.
ஏங்க அடுத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து ஆடாதீங்க. அடுத்தவங்க யாரும் உங்களுக்கு சோறு போட போறது கிடையாது. எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு வேற வேலை பழப்பே இல்ல போல இருக்கு. என்ன நோண்டல உங்களுக்கு வீட்டுல அடுப்பெரியாது போல இருக்கு. என்னைய பத்தி எவ்வளவு பேசட்டும், இனி பாரு என்ன பண்றேன்னு. அம்மா ஏண்டி எந்திரிச்சு ஒரு நேரம் அடிக்குது? உன்னோட சேர்ந்த புள்ளத்தான் இந்த மகாலாம் பாரு. கல்யாணம் ஆகி புள்ள குட்டிங்களுக்கு பார்க்கணும் வைக்கணும், நேரங்கிழமை எந்திரிக்கணும், சமைக்கணும் வைக்கணும், அம்புட்டு வேலை இழுத்து போட்டு பாக்குது. அது புள்ளையா இல்ல நீ புள்ளையா? போமா, இப்பதான் எந்திரிச்சேன், உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கு. ஆமா ஆமா, அலுப்பா இருக்கும். அலுப்பா இல்லாம எங்க போவோம்? அது சரி, எங்கடி நெத்தியில பொட்டக்கானா ஒண்ணுத்தையும் காணா? இப்பதானே எந்திரிச்சு முகம்லாம் கழுவிட்டு இப்பதான் வாரேன். யாரு இதெல்லாம் கிராமம், நீ அங்க இருக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. காலையில எந்திரிச்சோன்னே நெத்தியில மங்களகரமா பொட்டை வச்சு பூவை வைக்கணும். அந்த காலத்துல எல்லாம் நான் இங்க இருக்கும்போது நெத்தியில பொட்டு இல்லாம எங்கேயுமே போனது கிடையாது, வந்தது கிடையாது. கல்யாணம் ஆயிட்டு இப்படி எல்லாம் இருந்தேன்னு வச்சுக்க, பாக்குறவங்க நாலு பின்ன ஒரு மாதிரி பேசி போடுவாங்கடி. காலையில எந்திரிச்சோன்னே முதல்ல பொட்டு பூவை வையி. ஐயய்யய்ய, ஓ ராமாயணம் பெரு ராமாயணமா, யாருமே எதுவும் சொல்லினா நீ தான் சும்மா நொய்யி நொய்யின்ட்டே இருக்க. நொய்யி நொய்யின்னு இருக்கனா? ஏய் நாலு பேர் ஒன்னை தாண்டி குறை சொல்லுவாங்க. அது கல்யாணம் ஆகி இப்பதான், அதுக்குள்ள இப்படி இருந்தீங்கன்னா நாலு பேர் இதா பேசுவாங்க. வெளியே வெளியே போயிடாத, சரியா? ஆ சரி. அப்புறம் மாமா ஒன்று சொன்னாங்க. எந்த மாமா? அவருதாம்மா. எவருடி? உன் மாப்பிள்ளதான். தம்பியா? என்ன சொன்னா? அம்மா அங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னாரு. ஏமா? இல்லம்மா, இங்க இருந்தா மகாவுக்கும் அவங்களுக்கும் சிரமமா இருக்கும், நிறைய காசு செலவாகும், அதான் நம்ம அங்க போவோம் அப்படின்னாரு. மகா எதுவும் சொன்னாளா? இல்லம்மா, அவங்களாம் எதுவுமே சொல்லல, மாமாவத்த சொன்னாரு. ஆமாம்மா, உங்க அப்பாவுமே சொல்லிக்கிட்டு தான் இருந்தாரு. பாவம் நம்ம இங்கே கல்யாணத்தை வச்சுக்கிட்டு மகாவுக்கு தான் ஊருப்பட்ட செலவு அப்படின்னு போகும்போது காசை பார்த்து கொடுத்துட்டு போகணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆமாம்மா, பாவம்மா மகாவுமே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க அவங்களும். ம், பூமாரி கிட்ட கூட பத்து ரூபா கூட வாங்குறது இல்லையாம்மா. சம்பளம் மொத்தமாக பேங்கில் போட்டு சேர்த்து வைக்க சொல்லிட்டாங்களாமா. அப்படி இருக்கும்போது இவங்களே தான் எல்லா செலவையும் பார்த்துக்கிறாங்க, வீட்டு செலவு சாப்பாடு செலவுன்னு எல்லாமே. அதனால போகும்போது என்னன்னு பார்த்து கொடுத்துட்டு போவோம். அதுக்கப்புறம் நீயும் வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்ன ஜாமான் சட்டி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லு, இல்லாத பொருள் என்னன்னு சொல்லு, நாங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிடுறோம். நாங்கள் இருக்கும்போதே எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு போயிடுவோம். அப்புறமேட்டுக்கு நாங்கள் ஊருக்கு போனதுக்கப்புறம் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. இங்கே வீடு ஒன்றும் பக்கத்தில் இல்லை, ஊட்டி மலை மேலே இருக்குது. நீ நினச்சோன்னே ஓடி ஓடியெல்லாம் வர முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், போயிட்டு வீட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்த்து சொல்லு, அதுக்கேற்றாப்புல எல்லாம் வாங்கிக்கலாம். எம்மா என்னம்மா சொல்ற?
அப்ப நீங்க இங்க வர மாட்டீங்களா?
வரமாட்டோம்னு இல்லடி, ஒரு நல்ல விஷயம் நல்லது பெரியதுக்கு வரலாம். சும்மா சும்மா வர முடியுமா பால்பக்கம் எடுத்துக்கிட்டு?
அம்மா நீங்கெல்லாம் இங்க இருக்கீங்கன்னு தாம்மா சந்தோஷமா இருந்தேன்.
எம்மாடி கல்யாணம் ஆகி போச்சுமா, நாங்களும் சும்மா சும்மா வரக்கூடாது சரியா? ஏதோ நல்லது பெரியதுக்கு வருவோம். இந்த அடுத்து தீபாவளி வந்துடும், அப்போ வேணா வருவோம். இப்போதைக்கெல்லாம் சும்மா சும்மா வர முடியாது சரியா? என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து இப்பயே வாங்கிக்க. துணிமணியிலேருந்து எது வேணுமோ எல்லாம் கேட்டு வாங்கிக்க சரியா? அதை விட்டுவிட்டு எதுவுமே இல்லாமல் நீ கஷ்டப்படக்கூடாது சரியா? எது பொருள் இல்லைனாலும் சரி, பாத்திரம் பண்டம் எது கம்மியாக இருந்தாலும் சொல்லு, அது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்றோம்.
ம் எப்படியோ என்னை கல்யாணம் பண்ணி தாட்டி விடணும் தாட்டி விடணும்ட்டு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி என்னை தாட்டி விட்டாச்சு. இனிமே ஜாலியா இருப்ப ஏமா?
ஆமாம் ஆமாம், ஜாலியாக இருப்போம் நானும் உங்கள் அப்பாவும். ஏண்டி ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம், நாங்கள் என்ன பத்து பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம், ஒன்று போனால் ஒன்று இருக்கிறதுக்குன்றதுக்கு. நானும் உங்கள் அப்பாவுமே அங்கே போய் என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்னு கூட தெரியல. ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுவோமோ நினச்சாலே மனசெல்லாம் பதறுது இப்போ கூட. என்ன பொம்பளை பிள்ளைய பெற்றா காலம் முழுக்க என்ன நம்ம கூடையவா வச்சுக்க முடியும்? கால காலத்தில் கட்டி கொடுத்து வீடு இன்னொரு வீட்டுக்கு அனுப்பி தானே ஆக வேண்டும். நான் என்ன அடுத்த வீட்டுக்கு கட்டி கொடுத்துருக்கேன், என் தம்பி வீட்டுக்கு தானே கட்டி கொடுத்துருக்கேன். இனி நினச்சோன்னே வருவேன் போவேன், என்னை கேட்க யார் இருக்கா?
ம் அதானே, நீ விவரமா, நீ விவரம் எனக்கு தெரியாது.
அடி போடி, தண்ணியெல்லாம் அங்கே பைப்பு இல்லை, தண்ணி தூக்கி தான் வந்து ஊற்றணும். நம்ம வீட்டிலனா நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்பேன். நீ என்ன பண்ணுவனே எனக்கு ஒன்றும் புரியல சரியா? தண்ணி பைப்புக்கு ஓசு வாங்கி கொடுக்க சொல்கிறேன், நீ அங்கேருந்து ஓசு போட்டுக்க. ட்ரம்மு ரெண்டு ட்ரம்மு ரெண்டு மூணு ட்ரம்மு வாங்கி வைக்க சொல்லிடுறேன். எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துட்றோம் சரியா?
ம் சரிம்மா.
எம்மாடி நீ தாம்மா பொறுப்பாக இருந்து குடும்பத்தை நடத்தணும். பாவம் இத்தனை நாள் வரைக்கும் எப்படியோ இருந்துட்டாங்க. சமையல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அம்மா சொல்லித்தாரேன், அதுக்கேற்றாப்புல சமைச்சு பழகிக்க. பாவம் அவங்க எல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஆ சரிம்மா.